வணக்கம் நண்பர்களே. கவிதை தலைப்பு: திருமணம் இனிதாக வாழ்க. உன் வாழ்வின் புது புத்தகத்தில் இன்று எழுதப்படுகிறது புதிய அத்தியாயம். இறைவனின் கிருபை வழிநடத்தும் நம்பிக்கையால் நிரம்பிய பயணப்பாதை. புனித வேதாகமம் சாட்சியாய் நின்று ஆசீர்வாத மழை பொழிகிறது. இரு இதயங்கள் இணையும் அந்த நேரத்தில் அன்பின் சப்தம் பரவுகிறது. சிலுவையின் ஒளி உன் குடும்பத்தை சூழ, சாந்தியும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்க, ஒவ்வொரு நாளும் ஜெபத்தால் துவங்கி ஆயுள் முழுதும் ஆசீர்வாதம் பெருகட்டும். அன்பும் அமைதியும் உறவாய் தழைக்க, வாழ்க்கைத் தோட்டம் மலர்களால் மலர. சில நேரம் புயல் வந்தாலும் கூட இறைவனின் கரம் பிடித்து நிற்கும் வலிமை உனக்கிருக்கும். இனிய தோழி, உன் திருமணம் இனிதாக வாழ்க. கனவுகள் அனைத்தும் ஆசீர்வாதமாய் நனவாக. குடும்பம் ஒரு சாட்சி அன்பின் தேவனுக்காய். உன் வாழ்வு பிரகாசமாக ஒளிர்க.